அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் தற்போதைய பிரச்சனை அனைத்திற்கும் தீர்வு காண இந்த பரிகாரம் உங்களுக்கு நூறு சதவீதம் இல்லை இருநூறு சதவீதம் நிச்சயமாக கை கொடுக்கும் இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் இருப்பாளருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஏன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு புழுக்கமான சூழ்நிலை உட்கார்ந்து இருக்கும் போது கூட மனசுல ஒரு வருத்தம் வரும் பாருங்க அது துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிகம் துலாம் ராசிக்காரர்கள் அவ்வளவு பாவம் செஞ்சு

மாத்தி ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டே இருந்தா துலாம் ராசிக்காரர்களால எப்படி நிம்மதியா இருக்க முடியும் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் உங்க பிரச்சனைகளை முழுமையா தீர்க்கணும் அதுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயம் சப்போர்ட்டிவா இருக்கும் இந்த பரிகாரத்தை பண்ணா உங்க வாழ்க்கையில அவ்வளவு ஒரு சேஞ்ச் கிடைக்கும் இந்த பரிகாரத்தை ஏற்கனவே நிறைய துலாம் ராசி அன்பர்கள் செய்து பார்த்து அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை நிகழ்ந்திருக்கு நிறைய பேர் நிறைய கோவில் குளங்களுக்கு போறாங்க நிறைய தான தர்மங்கள் பண்றாங்க நிறைய யாக யாகங்கள் ஹோமங்கள்லாம் பண்றாங்க துலாம் ராசிக்காரர்கள் தனக்கு மீறியதுதான் தானம்ங்கிறது கிடையாது தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு தானம் பண்ணுவாங்க தர்மத்தை எதிர்பார்க்காதவங்க தர்மத்தின் பிரதிபலனை எதிர்பார்க்காதவங்க அடுத்தவங்க சந்தோஷமா சிரிக்கிறாங்க பாருங்க மத்தவங்க சிரிப்பின் மகிழ்வில் வாழ்க்கைய கத்துக்கிறவங்க தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் அடுத்தவங்க நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி கொடுப்பாங்க இப்படி வண்டி ஓட்டணும் இப்படி செய்யணும் அப்படின்னு ஆனா துலாம் ராசிக்காரர்கள் மட்டும் வண்டியில விழுந்து அடிபட்டு எழுந்து மேல வருவாங்க வாங்க துலாம் ராசிக்காரர்கள் கிட்ட இன்னைக்கு ஒரு பைக் கார் இருக்கு அப்படின்னா அதற்கு பின்பு பெரிய வர்க் இருக்கும் பெயின் இருக்கும் வலி இல்லாத வாழ்க்கை எந்த துலாம் ராசி அன்பர்களுக்கும் கிடையவே கிடையாது ஒரு வேலையில வாழ்க்கை துலாம் ராசி அன்பர்கள் அனுபவிச்சிருப்பாங்க பிறப்புங்கிறது எவ்வளவு பெரிய வலிங்கிறது தெரியும் துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில தோல்விங்கிறது எவ்வளவு கஷ்டம்னு துலாம் ராசி அன்பர்களுக்கு தெரியும் துலாம் ராசி அன்பர்கள் அன்புக்காக இயங்கப்படுறவங்க அன்பால தோல்வி அடையக்கூடியவர்கள் ஒரு மெழுகுவத்தி தன்னை அடிமை ராசியாகி தீபத்தை எப்படி கொடுக்குதோ அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்கள் தன்னுடைய குடும்பத்துக்காக முழுவதும் அர்ப்பணிச்சு வாழறாங்க இவங்க வழிபடாத தெய்வங்கள் கோவிலே இருக்க முடியாதுன்னு சொல்லணும் நிறைய கோவில்கள் வழிபட்டிருப்பீங்க ஆனா குடும்பத்துல பிரச்சனை பொருளாதார இழப்பு கடன் ஒரு பக்கம் கழுத்தன் இருக்குது சுற்றி உள்ளவங்க பாசம் இல்லாம இருக்கிறது அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கை எதுக்கு வாழறோம் அப்படிங்கறதே தெரியாம வாழறது கொடுத்த பணம் திரும்ப வராம இருக்கிறது உடுத்த உடை இல்லாம இருக்கிறது உடை இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத சூழல் இருந்தும் இல்லாத நிலை ஜாதகம் சரியில்லை சுத்தி உள்ளவங்க ஒரு பக்கம் பொறாமை அதுவும் அந்த பொறாமைய தாண்டி உடல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஒரு பக்கம் ஒரு சிலருக்கு அழறதுக்கு கூட யார்கிட்ட சொல்லி அழறது நமக்குன்னு நம்ம அழுகைய கேட்கறதுக்கு மனிதர்கள் இருக்காங்களா அப்படிங்கிற லெவலுக்கு போயிருப்பாங்க அந்த அளவுக்கு தனிமையில் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் ஒரு வாழ்க்கை வீணா போனா கூட பரவாயில்ல இரண்டு கல்யாணம்

உடைய அடிப்படையும் சரி முழுவதுமா நிச்சயம் விளக்கும் குறிப்பா கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கணும் அல்ல ஆண்டு போராட்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னா இந்த பரிகாரத்தை அவசியம் பண்ணுங்க பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் எடுக்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும் மன அமைதி பிறக்கும் முதல்ல நீங்க பிறந்த தேதி எடுத்துக்கோங்க அது தேய்ப்பிறையில வரக்கூடிய தினமா இருக்கணும் உதாரணத்துக்கு நீங்க ஏழாம் தேதி பிறந்துருக்கீங்கன்னா தேய்ப்பிறையில வரக்கூடிய ஏழாம் தேதி நீங்க பிப்ரவரி மாதம் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல எந்த மாதத்துல பிறந்திருந்தாலும் பரவாயில்ல மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் மே மாதம் இப்படி எல்லா மாதங்கள்லயும் வரக்கூடிய அதே ஏழாம் தேதி அன்னைக்கு இந்த பரிகாரம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் நீங்க பிறந்த தேதி அன்னைக்கு தேய்பிறையில ஒரு தேங்காய் உடைக்கணும் அடுத்து நீங்க பிறந்த கிழமை உதாரணத்துக்கு நீங்க இப்ப புதன்கிழமை பிறந்திருக்கீங்கன்னா தேய்பிறையில வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும் ஒரு சிலருக்கு பிறந்த தேதியும் பிறந்த கிழமையும் ஒரே நாள்ல வந்தா அன்னைக்கு மட்டும் பிறந்த தேதிக்கு ஒரு தேங்காய் பிறந்த கிழமைக்கு ஒரு தேங்காய் இரண்டு தேங்காய் உடைக்காம எக்ஸ்ட்ராவா ஒரு தேங்காய் மூன்று தேங்காய உடைக்கணும் அடுத்து மூன்றாவதா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு உடைக்கிற தேங்காய் மட்டும் நிச்சயமா மாலை ஆறு மணிக்கு மேல இரவு தான் தேங்காய் உடைக்கணும் உடைத்த தேங்காய நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வரவே கூடாது அது சிதறி தேங்காயா இருந்தா இன்னுமே சிறப்பு தான் இது ஆர்டரா தான் பண்ணணும்ங்கிற அவசியம் கிடையாது முதல்ல பிறந்த கிழமை வந்தா அன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க அடுத்து பௌர்ணமி வந்தா அன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க அடுத்து நீங்க பிறந்த தேதி தேய்பிரையில வருதுன்னா அன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் தேதி அடுத்து கிழமை அடுத்து பௌர்ணமிங்கிற ஆர்டர் ஒன்றும் கிடையாது அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க வீட்டில் பண்ணக்கூடாது கோவில்ல தான் பண்ணணும் எந்த கோவில்ல வேணாலும் பண்ணலாம் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நினைச்சு அல்லது இஷ்ட தெய்வ கோவிலில் போய் நீங்க இந்த பரிகாரம் பண்ணலாம் முதல் தேங்காய் உடைக்கும் போது உங்க குலதெய்வத்தை நினைச்சு உடைங்க அடுத்து இரண்டாவது தேங்காய் உடைக்கும் போது விநாயகப் பெருமானை நினைத்து உடைங்க மூன்றாவது தேங்காய் உடைக்கும் போது உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வத்தை நினைத்து தேங்காய் உடைங்க இந்த ஒவ்வொரு முறை தேங்காய் உடைக்கும் போதும் உங்க கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார நினைச்சுக்கோங்க மினிமம் மூன்று கோரிக்கையாவது வச்சுக்கோங்க கோவில்ல நீங்க உங்க இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ நாயக பெருமானையோ நினைத்து நீங்க உங்க கையால உடைங்க மத்தவங்க கிட்ட கொடுத்தெல்லாம் உடைக்க சொல்ல வேண்டாம் நீங்களே உடைங்க ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வரைக்கும் இருக்க யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை பண்ணலாம் இந்த தேங்காய் உடைத்து இந்த பரிகாரம் பண்ணும்போது போது உங்க முக்கியமான கோரிக்கைகள் ஒவ்வொன்றும் நிச்சயம் நிறைவேற்றப்படும் இது ஏற்கனவே நிகழ்ந்திருக்கு நிறைய துலாம் ராசி என்பர்கள் ஏற்கனவே இந்த பரிகாரத்தை செய்து முழு பலன் பெற்றிருக்காங்க அனுபவ மான உண்மை இது அதனால அவசியம் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வாழ்க்கையிலும் நிச்சயம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் இந்த வீடியோ அவசியம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்பெறணும்னு நினைச்சிங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்